இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் திண்டுக்கல் மாவட்டம் மண்ணவனூர் செம்மறியாடுகள் மற்றும் கம்பளி ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து அந்நிலையத்தின் முதன்மை விஞ்ஞானி மற்றும் தலைவர் டாக்டர் பி. திருமுருகன் அவர்கள் தரும் தகவல்கள்.
மத்திய செம்மறியாடுகள் மற்றும் ரோம ஆராய்ச்சி நிலையத்திற்கு மண்ணவனூர் ரீஜனல் சென்டர் அல்லாமல் இரண்டு ரீஜனல் சென்டர்களும் உள்ளன. ஒன்று இமாச்சல் பிரதேசத்தில் உள்ள குழு வேலிக்கு பக்கத்தில் கர்சா என்னும் இடத்தில் உள்ளது. NTRS என்று அழைக்கப்படுகிறது, நார்த்தன் டெம்பரேட் ரிசர்ச் சென்டர். அங்கு ரோம ஆடுகள் மற்றும் அங்கோரா இன முயல்கள் ஆராய்ச்சி செய்யப்படுகின்றன. அங்கு மக்களுக்கும் அந்த ஆடுகளை கொடுத்து அந்த பகுதிகளிலே அந்த ஆடுகள் எவ்வாறு வளர்கின்றன, எவ்வாறு உயர்தக செம்மறியாடு ரோமங்கள் மற்றும் அங்கோரா இன முயல் ரோமங்கள் உற்பத்தியாகின்றன என்பது பற்றி அங்கு ஆராய்ச்சி செய்யப்படுகிறது. மற்ற ஒரு ரீஜனல் ஸ்டேஷன் பிகானர் என்னும் இடத்தில் உள்ளது. அது ARS, arid region research station. அங்கு அதிக வெப்பம் நிலவக்கூடிய இடங்களில் செம்மறி ஆடுகள், எந்த விதமான செம்மறி ஆட்டு இனங்கள் அங்கு வளர்கின்றன, அங்கு செம்மறி ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், அங்கு செம்மறி ஆட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையான பொருட்கள் செய்து செம்மறி ஆடு வளர்ச்சிக்கு தேவையான ஆராய்ச்சிகள் அங்கு செய்யப்படுகின்றன. தென்மண்டல ஆராய்ச்சி மையம் மண்ணவனூர், கொடைக்கானல், தமிழ்நாடு என்பது தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா ஆகிய மாநிலங்களுக்கு முயல்கள் மற்றும் செம்மறி ஆடுகள் வளர்ப்பு தொடர்பான விஷயங்களுக்கு ஒரு பொறுப்பான நிறுவனம் ஆகும். இந்த நிறுவனம் மன்னவனூரில் 1965இல் நிறுவப்பட்டது. ஏனென்றால் இந்த மன்னவனூர் சூழலில் மிதமான ரோம ஆடுகள் வளர்ப்பதற்கு மிதமான சூழ்நிலை நிலவுவதாலும், இங்கு 500க்கும் அதிகமான மரங்கள் இல்லாத மேய்ச்சல் நிலங்கள், ரெவன்யூ மேய்ச்சல் நிலங்கள் இருப்பதனால் இந்த நிலையம் இங்கே நிறுவப்பட்டது. இங்கு 1965இலிருந்து பலவிதமான ரோம இன செம்மறி ஆடுகள் இனவிருத்தி செய்து ஆராய்ச்சி செய்யப்பட்டன. கோரிடைல், ராம்பிள்லேட் இவைகளோட கோயம்புத்தூர் குறும்பை ஆடுகளை கிராஸ் செய்து அந்த ரோமத்தினுடைய ஆராய்ச்சியும் செய்யப்பட்டது. 1975க்கு பிறகு மெரினோ இன ஆடுகளை ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்து பாரத் மெரினோ அந்த அவிகாலின் இன ஆடுகள் அவிகாநகர் CSWRI ராஜஸ்தானில் உற்பத்தி செய்து பிறகு அங்கிருந்து மன்னவனூருக்கு டிரான்ஸ்ஃபர் செய்து 1987இலிருந்து இங்கு பாரத் மெரினோ மற்றும் அவிகாலின் இன ஆடுகள் வளர்க்கப்பட்டு வருகின்றன. பாரத் மெரினோ மென்கம்பள உயர்தர ஆடைகள் செய்வதற்கும் அவிகாலின் மென் கம்பளங்கள் செய்வதற்கும் பயன்படுகின்றன. இங்கு இது மட்டுமல்லாது 1985இலிருந்து 6 விதமான முயல் இனங்கள் இங்கே வளர்க்கப்பட்டு வந்தன. White giant, grey giant, New Zealand white, Soviet chinchilla, Dutch black brown ஆகிய 6 இன முயல்கள் இங்கே வளர்க்கப்பட்டு வருகின்றன. இந்த 6 இனங்களில் சோவியத் சின்சில்லா மற்றும் ஒயிட் ஜெயண்ட் இந்த தமிழ்நாடு மற்றும் சவுத் இந்தியன் சூழலுக்கு ஏற்றது, நல்லபடியாக அதனுடைய வளர்ச்சி மற்றும் குற்றியினும் திறன்கள் உள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிறுவனம் இது மட்டுமல்லாது மத்திய அரசினுடைய பல திட்டங்கள், ஷெட்யூல்டு கேஸ்ட் திட்டங்கள், மற்ற உமன்ஸ் திட்டங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. இது மட்டுமல்லாது முயல்கள் வளர்ச்சிக்கு தேவையான பயிற்சிகள், இது வந்துட்டு ஒரு கட்டணத்தோடு கூடியது. பயிற்சியாளர்கள் அந்த பயிற்சிக்கு தேவையான கட்டணங்கள் அனைத்தையும் செலுத்த வேண்டும். அந்த மாதிரியான பயிற்சிகளும் இங்கே நடத்தப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் தமிழ்நாட்டில், கேரளா, கர்நாடகாவில் வந்துட்டு நிறையா விவசாயிகள் இங்கே பயிற்சி பெற்று முயல் வளர்ச்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு நிறையா ஃபார்மர்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் தொழில் முனைவோர்களாக, முயல் தொழில் முனைவோர்களாக இருந்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த பாரத் மெரினோ இன செம்மறி ஆடுகள், நாங்கள் அதிகப்படியாக இந்த ஆடுகளை கர்நாடகாவில் உள்ள பெங்களூரு, ராம்நகரா, சிக்பலபுரா அந்த ஏரியாக்களில் வந்துட்டு, கோலார் அந்த ஏரியாக்களில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அதிகப்படியான குளிர்ச்சி நிலவுவதால் இந்த ரோம இன ஆடுகள் தமிழ்நாட்டில் மலை பிரதேசங்களை தவிர பிளெயினில் வந்துட்டு நமக்கு அதிக வெப்பநிலை நிலவுவதால் கர்நாடகாவில் இந்த ப்ராஜெக்ட் வந்துட்டு அதிகமாக அந்த விவசாயிகளோடு தொடர்பு படுத்தி செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாது அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த உயர் இன செம்மறி ஆடுகளை அதனுடைய வளர்ச்சி அந்த பகுதியில் உள்ள நான் டிஸ்கிரிப்டட் எனப்படும் வகைப்படுத்தப்படாத செம்மறி ஆடுகளை விட இந்த பாரத் மெரினோ மற்றும் அவிக்காலின் இன ஆடுகளின் எடை 3 மாதம் மற்றும் 6 மாதம் மற்றும் 1 வருட எடையானது அதிகப்படியாக உள்ளதால் அங்கு உள்ள விவசாயிகள் இதை மிகவும் விரும்பி ஆர்வத்துடன் வாங்கி வளர்த்து வருகிறார்கள். இந்த தென்மண்டல ஆராய்ச்சி மையம் கொடைக்கானல் சிட்டியிலிருந்து 33 கிலோமீட்டர் பூம்பாறை மன்னவனூர் ரோட்டில் உள்ளது. இங்கு இந்த பண்ணை அக்ரி எக்கோ டூரிசம் நடத்துகிறது. இங்கே வந்துட்டு இந்த அக்ரி எக்கோ டூரிசம் மூலமாக நிறைய பள்ளி மாணவர்களும் கல்லூரி மாணவர்களும் இங்கு எந்த விதமான ஆராய்ச்சிகள் போகின்றன, செம்மறி ஆடுகள் எப்படி வளர்க்கப்படுகின்றது, முயல்கள் எப்படி வளர்க்கப்படுகிறது என்பதை இங்கே விசிட் செய்து விடுமுறை நாட்களில் அதனுடைய பலனை அடைந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் முன்னோடி விவசாயிகளும் மற்றும் பொதுமக்களும் இங்கே பார்வைக்கு வருகிறார்கள். இங்கு முயல்களுக்கு மற்றும் செம்மறி ஆடுகளுக்கு தேவையான புற்களும் வளர்க்கப்படுகின்றன. அது முயல்களுக்கும் செம்மறி ஆடுகளுக்கும் வறட்சி காலங்களில் அறுவடை செய்து பசுந்தீவனமாக அளிக்கப்படுகிறது. அதிகப்படியாக வளர்ச்சி அடைய நேரங்களில் நேப்பியர் புற்கள் ஊறுகாய் புல் என்று சொல்லப்படும் சைலேஜாக ட்ரம்களில் பிரிசர்வ் செய்து அது குளிர்காலங்களில் செம்மறி ஆடுகளுக்கு வழங்கப்படுகிறது.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் பி திருமுருகன் அவர்களை 09461877348 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.